வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் திருவான்மியூர் சிக்னல் சிக்னலில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம நம்ம திருவான்மியூர் டிப்போலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு கட் பண்ணோன்னா போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தமிழினி தமிழினி வெதுப்பகம் அந்த இனிப்பு அந்த கடை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஒரு சிலோன் அவங்க இலங்கை அவங்க தான் கடை வச்சுக்கிறாங்க. இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் போகிற ஓஎம்ஆர் போகிற ரூட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் தாண்டி வந்தோடனே ரைட் சைடில் இருக்குது. இந்த ரோடு நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓஎம்ஆருக்கு போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம திருவான்மியூர் சிக்னல்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அடையார் ரோடு ஆப்போசிட். இந்த ரோட்டில் நேராக போனோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ஓஎம்ஆர் போகலாம். பாருங்கள், தமிழினி இனிப்பகம் வெதுப்பகம். தமிழினி என்று சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஊர் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழினி இனிப்பகம் வெதுப்பகம்னு சொல்லி பேர். ஆக்சுவலாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கைக்காரர் தான். இவர் வந்து யாழ்ப்பாணம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயே மூணு கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ இந்தியாவிலேயும் ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவிலேயே நிறைய ஒரு ஏழு எட்டு பிரான்ச்சுக்கு மேலே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நம்ம திருவான்மியூர் சிக்னலில் வந்து லெஃப்ட்டு கட் பண்ணால் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் தாண்டி வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் போஸ்ட் ஆஃபீஸுக்கு தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது இந்த கடை. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா காட்டுறேன் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்குது. அது இல்லாமல் மிக்சர் ஐட்டம் எல்லாமே இருக்குது. முறுக்கு, அப்புறமா ஸ்வீட் ஐட்டங்கள் பாருங்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கடை யாழ்ப்பாணம், அந்த யாழ்ப்பாண கடை தான். அந்த பேர் தான் தமிழினி இனிப்பகம் என்றது வந்து தமிழினி இனிப்பகம் வெதுப்பகம். மெயினாக பாருங்கள், தமிழினி இனிப்பகம் வெதுப்பகம் தமிழ் பேர். இப்போ வந்து யாழ்ப்பாணத்திலேயே மூணு கடை ஓப்பன் பண்ணியிருக்காரு இந்த ஓனர். யாழ்ப்பாணத்திலேயே மூணு கடை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொதல் பாருங்கள், தொதல் எங்கட ஊர் எங்கட யாழ்ப்பாண தொதல். அது இல்லாமல் பாருங்கள் ஸ்வீட்டுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஸ்வீட்டுகளும் நீங்கள் நீங்கள் சிறந்த முறையில் சூப்பரான எந்த விதமான கலப்படம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்று சொல்லி தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அழகாக சூப்பராக ஆர்டர் பண்ணி ஆர்டரில் அவங்க கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் சுத்த பத்தம் எல்லாமே அருமையாக இருக்கும். நான் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து பாருங்கள் கேக்குகள் எல்லாமே இருக்குது, பன்னு இருக்குது, எல்லாமே இருக்குது. கேக்கு எப்படி சொல்கிறது, அப்படி ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு சிறந்த முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இங்கே ஆர்டர் கொடுக்கலாம். ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஆர்டரை வந்து சிறந்த முறையில் நல்ல ஒரு சுத்தபத்தமாக நல்ல ஒரு நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து முதல் வந்து அங்கே திருவான்மியூர் சீன் இந்த டிப்போ பக்கத்தில் இருக்கும்போது இந்த தமிழினி இனிப்பக இந்த வெதுப்பக கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டு போவேன். இப்போ இந்த கடை இதுக்குள்ளே இருக்கிறது இப்போ எனக்கு ஒரு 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 பத்து நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். நான் தமிழினி கடை பார்த்தேன், சரி வேறு யார்ட்டையோ போல இருக்குன்னு பார்த்தா அந்த ஓனரோட கடையானு எனக்கு தெரியாது. அதனால் இதில் இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னு சொல்லி சொன்னால், நான் எங்களை ஊர் யாழ்ப்பாண தொதல் இருக்குது. அது இல்லாமல் கொழுக்கட்டை, யாழ்ப்பாண கொழுக்கட்டையும் இங்கே இருக்குது. பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் இந்த திருவான்மூர் சிக்னல். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா பப்ஸு, எல்லா வகையான பப்ஸும் இருக்குது பாருங்கள். Egg puffs, chicken puffs, veg puffs, onion puffs, எல்லா பப்ஸுமே இருக்குது. பப்ஸு தனியாக வச்சுருக்காரு. மறுபடியும் பாருங்க ஆட்டோ நிற்கிது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கடை அவ்வளோ ஒரு சுத்தபத்தமாக நல்ல ஒரு நீட்டாக அருமையாக இது பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து நம்பி வந்து எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட்டும் கம்மி தான், அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் அதிகமாக எல்லாம் இல்லை. தொதல் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா தான். நான் மெயினாக இங்கே வர்றது தொதல். தொதல் எனக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு வந்து வாங்கிட்டு போவேன். தொதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் கொழுக்கட்டை வந்து சாப்பிடுவேன். நம்ம யாழ்ப்பாண கொழுக்கட்டை அதுவும் அருமையாக நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்ல ஒரு சுத்தபத்தமாக நல்லா பண்ணுறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட கடை, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா எங்களோட ஊரில் இந்த எங்களுடைய தமிழினி இனிப்பக வெதுப்பகம் என்ற பேரை போட்டிருக்காங்க. அதனால் எனக்கு அது ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்குது. இப்போயும் ஒரு கடை அங்கே ஊரில் வல்வெட்டுத்துறையில் ஒரு கடை, அப்புறம் வேறு எங்கேயோ ஒரு ரெண்டு கடை வந்து அது எங்கேன்னு தெரில. இந்த ரோட்டில் நேராக திருவான்மூர் சிக்னல், நேராக இப்படி நேராக போனால் சிக்னல், இப்போ ஆப்போசிட்டில் வண்டி போகுது பார்த்தீங்களா, அது நேராக போனால் ஓஎம்ஆர், ஓஎம்ஆருக்கு வந்து போகலாம். ஓஎம்ஆர் வந்து அந்த ரைட்டில் போகணும். அதில் போய் அந்த பா சின்ன ஒரு பாலம் மாதிரி ஏறும், அதில் வந்து ரைட்டில் போகணும். பக்கத்தில் வந்து கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், பாஸ்போர்ட் கடை அதிலெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ காட்டுறேன் அந்த ரோடு, அந்த ரோடு வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த அந்த சைடில் தான் பாருங்கள் இப்படி கடை நைட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு சூப்பராக அருமையாக நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பக்கத்துல எல்லாம் கடைகள் இருக்குது. பக்கத்தில் பாஸ்போர்ட் கடை ஒன்று இருக்குது, டீ கடை ஒன்று இருக்குது, அப்புறம் ஜூஸ் கடை இருக்குது, எல்லா கடையுமே இருக்குது அந்த பக்கத்தில். இந்த பேக்கரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீனால லெஃப்ட் வந்து ஓஎம்ஆர் போகிற ரோடு, அவ்வை நகர், அவ்வை நகர் போகலாம். நேராக வந்து அவ்வை நகர் போகலாம். பாருங்க காட்டுறேன். அந்த நேர் ரோடு போகுதுல்ல, நேராக அந்த காரில் ரைட்டில் இருந்ததுல அது வந்து அவ்வை நகர் போகிற ரோடு. இப்போ ரைட்டில் கட் பண்ணால் ஓஎம்ஆர் எஸ்ஆர்பி போகலாம். எஸ்ஆர்பி போய் ஓஎம்ஆருக்கு போகலாம். அந்த பக்கத்தில் அப்படியே போகலாம். நீங்களும் இந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணி வாங்க, வந்து ஏதாவது ஆர்டர். சரி, ஓகே மக்களே, இங்கே பார்த்துருப்பீங்க இந்த இந்த இனிப்பு கடை வந்து இது வந்து தமிழினி இனிப்பகம் வெதுப்பகம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கள் ஊர் யாழ்ப்பாணம், அவர் இலங்கை சிலோன்கார், அவருடைய இனிப்பு கடை தான். இது வந்து முன்ன திருவான்மூர் இதுல எல்லாம் நிறைய பிரான்ச் இருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலோன்ல எல்லாம் நிறைய பிரான்ச் இருக்குது. அங்கே தான் நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் அல்வா இதெல்லாமே கிடைக்கும். நான் அந்த அல்வா வாங்குறதுக்காக இங்கே வருவேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நீங்கள் எந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.